அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தை மாத வெள்ளிக்கிழமையில் இந்த சமையல் செய்யுங்கள், வீட்டில் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும், கடன் முற்றிலுமாக அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தை மாதம் பிறந்த அன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம்? பொங்கல் பொங்கல் வச்சு சக்கரை பொங்கல் வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம். இந்த தை மாதம் முழுவதும் நம்மளுக்கு நல்லா இருக்கணும் வேண்டிக்கிட்டு சக்கரை பொங்கல் மாதிரி நம்ம வீடு இனிப்பாக இருக்கணும். இந்த அந்த மாதம் முழுவதும், அந்த மாதம்னு இல்லை, இந்த வருடம் முழுவதுமே பிள்ளைங்க நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக வாழ்க வளத்துடன்னு இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிட்டேன். எல்லாருமே நம்ம அதை தான் செஞ்சோம். கரும்பு கரும்பும் அதே மாதிரி இனிப்பு வகையில் சார்ந்தது. அதை மாதிரி தித்திக்கும், தித்திக்கிற வருடம் இந்த வருடம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்குவோம். இப்போ சில பேருக்கு இது தெரியறதில்லை. வெள்ளிக்கிழமையில என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் தெரியாமல் செய்யறது தான், தெரிஞ்சு செய்யறது கிடையாது. டைம் இல்லாத ஒரு பக்கம். முடிஞ்ச அளவுக்கு தை வெள்ளின்னு கிடையாது, எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்கு பண வறட்சி ஏற்படாது, பண வரவு இருந்து கொண்டே இருக்கும், மகாலட்சுமியின் முழு அருளும் நமக்கு கிடைக்கும். அப்போது நம்ம என்ன பண்ண, எல்லா தெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கணும். இப்போ நம்ம பார்க்குறோம், ஈஸ்வர ஈஸ்வர ஐஸ்வர்ய ஈஸ்வரர் ஈஸ்வரர் ஐஸ்வர்ய ஈஸ்வரர்னு ஒரு ஒரு தெய்வம் நம்மளுக்கு தெரியும். அவர் வந்து கையிலேருந்து தங்க காசு கொட்டுவார். அதை கீழேருந்து மகாலட்சுமியும் குபேரனும் வாங்குற மாதிரி அந்த படம் உங்கள் வீட்டில் இருந்து இல்லைன்னா இது வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா சிவலிங்கம் படம் வீட்டில் வைக்கிறது நம்மளுக்கு ஒரு டவுட்டாக இருக்குதுன்னா இந்த படம் நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது, எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி காலபைரவர் படம் கூட தாராளமாக வீட்டில் வைக்கலாம். ஆகர்ஷ்ண சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க, தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரி, இதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் என்னோட பிள்ளைங்களுக்கான சப்ஸ்கிரைபருக்கான என் பிள்ளைங்களுக்கு அடுத்தது சகோதர சகோதரிக்கெல்லாம் இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தை மாத வெள்ளிக்கிழமை, இரண்டாம் வெள்ளிக்கிழமை. சரி, இந்த இரண்டாம் வெள்ளிக்கிழமையில நீங்கள் ரொம்ப, ஏன்னா நம்ம தை மாதம் முழுவதுமாவது இந்த மாதிரி செஞ்சு செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களால் முடியலைன்னா சாதாரணமாக நான் சொல்கிற மாதிரி இன்னொரு வழியும் நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு காலையில் எழுந்த உடனே மாவு இருந்தால் கூட பரவாயில்ல, இட்லி ஊற்றுறீங்க. இப்போ நம்மலாம் என்ன பண்ணுவோம், பொங்கல் என்பது எப்போ செய்வோம்? பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது தான் செய்வோம். வெள்ளிக்கிழமை செய்ய மாட்டோம். ஏன்னா பிள்ளைங்க ஸ்கூலில் லீவு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா தான் பொங்கல் செய்வாங்க ஒரு சில குடும்பத்தினா. ஒரு சில குடும்பத்தில் பொங்கல் செய்வாங்க எப்பவுமே. அதை நீங்கள் நாளைக்கு வெள்ளிக்கிழமையில அந்த பொங்கல் ஆகப்பட்டது வெண்பொங்கல் தான், வெண்பொங்கல் செய்யுங்க காலையில் எழுந்து. ஏன்னா அதில் பருப்பு சேர்க்கிறோம், ரெண்டாவது பச்சரிசி, மகாலட்சுமியின் முழு அம்சமான பச்சரிசி, அடுத்தது பார்த்திங்கன்னா ப பாசிப்பருப்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா நெய், மிளகு, ஜீரகம், இது எல்லாமே அதில் நம்ம சேர்ப்போம். ஒரு சிலர் பச்சை மிளகாய் கீரி போடுவாங்க, ஒரு சிலர் கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே, இது அனைத்துமே முந்திரி பருப்பு, இது எல்லாமே என்ன பண்ணும், செல்வ வளத்தை நம்ம வீட்டுக்கு முற்றிலுமாக கொண்டு வரும். அதை சாப்பிடும்போது நெய் சேர்ந்த சமையலை நாளைக்கு நம்ம சாப்பிடும் பொழுது அந்த பருப்பு எல்லாமே ஐஸ்வர்யம் நிறைந்த பொருட்கள். அதனால் வாரம் ஒரு முறையாவது இந்த பொங்கலை நம்ம வீட்டில் நீங்கள் வைங்க. இதெல்லாம் நிறைய சூட்சமங்கங்க, நம்மளுக்கு தெரியறதில்ல, சில பேருங்களுக்கு தெரியாது. இதை ஒரு நாளாவது வாரத்தில் ஒரு நாளாவது இந்த பொங்கலை பொங்கி, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் எச்சில் படாமல் செஞ்சீங்கன்னா அதையே ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி அறையில், நம்ம அதுக்குன்னு ஒரு கிண்ணம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, பூஜை அறைக்குன்னு ஒரு நைவேத்தியம் வைக்கிறதுக்குன்னு ஒரு தட்டோ ஒரு கிண்ணமோ நீங்கள் வச்சுருப்பீங்க, அதில் வச்சு பூஜை அறையில் வச்சு விளக்கேற்றுங்க. இன்னுமே ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுக்கு கிடைக்க பெறும் இந்த சர்க்கரை பொங்கல். அடுத்தது வெண்பொங்கல். இல்லைம்மா நான் காலையில் அது வெண்பொங்கல்லாம் செஞ்சால் பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு சோம்பேறியாக ஒரு மாதிரி நல்லா இருக்குதுன்னு வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நாளைக்கு தை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நாளைக்கு காலையிலேயே கூட சர்க்கரை பொங்கல் கொஞ்சோண்டு கொஞ்சமாக சர்க்கரை பொங்கல் எவ்வளோ சாப்பிடுவீங்க உங்கள் வீட்டில் அவ்வளோ அளவுக்கு போட்டு அரிசி போட்டு பருப்பு போட்டு நான் சொன்ன மாதிரி நெய்லாம் ஊற்றி முந்திரி பருப்பு திராட்சை, அதுக்கப்புறம் அதுக்கு அதில் ஏலக்காய் தட்டி போட்டு ஏலக்காய் மணம் வீட்டில் நல்லா வீசட்டும். அந்த மணமாகப்பட்டது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வ வைப்ரேஷனை வீட்டில் கொண்டு வரும். அந்த ப முந்திரி வாசனை, நெய் வாசனை, நெய் நெய் வாசம், நெய்யை காய்ச்சும் போதே கொஞ்சம் ஊற்றிட்டு சூடு பண்ணும் போதே அப்படியே மணமாக இருக்கும் நம்ம வீடு. அந்த நேரத்தில் முந்திரி திராட்சையும் போட்டுட்டு ஏலக்காயை தட்டி வெல்லம் போட்டு நீங்கள் அதை கிண்டும் பொழுதே அந்த ஒரு மணமாகப்பட்டது வீட்டில் பரவி அப்படி ஒரு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். இது நீங்கள் செஞ்சு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். எல் ஒரு சிலர் சொல்லுவாங்க, தை வெள்ளிக்கிழமை எல்லா வெள்ளிக்கிழமையும் நான் சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு தான் நான் கும்பிடுவேன். உண்மைங்க அதெல்லாம். இதெல்லாம் செய்கிறவங்களுக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் இருக்காது, பண வறட்சி இருக்காது, கடன் இருக்க மாட்டாங்க. இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு எது இதை விஷயத்தை வந்து நான் இதெல்லாம் பண்ணுவேன், நான் தினந்தோறும் நான் செய்வேன்னு சொல்ல மாட்டாங்க யாரும். ஆனால் நீங்கள் நாளைக்கு இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப வேண்டாம், இப்போல்லாம் ஒரு பத்து ரூபா பாக்கெட்டுக்கு கூட முந்திரி பருப்பு விற்கிது, பத்து ரூபா பாக்கெட்டுக்கு திராட்சை விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து ஏலக்காய் நல்லா தட்டி போட்டு இதை செய்யுங்க, நாளைக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி இது செய்ய முடியாதவங்க காலையில் வெண்பொங்கலாவது வச்சு நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி நாளைக்கு பருப்பு சாதம் மட்டும் செய்யுங்க. பருப்பு சம்மந்தப்பட்ட சாம்பார் வைக்கிறது, கூட்டு வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க வெள்ளிக்கிழமையில. அதை விடுத்து காரக்குழம்பு மட்டும் நாளைக்கு வைக்காதீங்க. கொண்டக்கடலை குழம்பு வைக்கலாம். எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குருமா குழம்புலாம் வைக்கிறோம் இல்லைங்களா, புளி போடாமல் அந்த மாதிரி வைக்கலாம். அந்த வறட்சியான ஒரு குழம்புன்னு சொல்லுவாங்க, டக்குன்னு ஒரு என்னமோ சொல்கிற மாதிரி டக்குன்னு ஒரு குழம்பு கூட்டி போடணும் அப்படின்னா ரொம்ப பேர் வீட்டில் காரக்குழம்பு தான் தினந்தோறுமே செய்வாங்க. நம்ம அந்த மாரி செய்யாமல் நம்ம வீட்டில் நல்ல ஒரு பண வளம், நல்ல ஒரு செல்வ வளம், கடன் அடையணும், வீட்டில் பிரச்சனை முடியணும், பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், என் பிள்ளைக்கு இந்த மாதம் இந்த வருஷம் ஃபீஸை நான் ஃபுல்லாக கட்டிடணும் அப்படின்றது ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நம்ம இந்த நாளைக்கு இந்த இதை இந்த சமையலை நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம வீட்டில் வெண்பொங்கல் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், ரெண்டாவது கூட்டு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், பொரியல்லாம் கூட பண்ணலாம். நிறைய விதிமுறைகள் இருக்குது. ரெண்டாவது கீரை வந்து நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் என்னென்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமையில கீரை செய்யலாமா அப்படின்றது. கீரை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதை வந்து பொரியல் வடிவில் செஞ்சு வேணால், ஏன்னா கொடுத்தே ஆகணும், கீரை சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா கீரை கடையல் என்பது நாளைக்கு வேண்டாம், சனிக்கிழமை செஞ்சுக்கோங்க. நாளைக்கு இந்த சர்க்கரை பொங்கல் வைங்க, வெண்பொங்கல் வைங்க, நம்ம வீட்டில் நல்லதே நடக்கும். எப்பவுமே இந்த விஷயத்தெல்லாம் அந்த ஒரு வறட்சியான ஒரு நிலைமை இல்லாமல் நம்மளுக்கு நாம் நல்லா தானே சாமி கும்பிடுறோம், நம்ம நல்லா தானே விளக்கேற்றுறோம், நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, ஏன் குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்கும். நான் சொல்கிறேன், நீங்கள் நாளை காலைல சக்கரை பொங்கலோ இல்லை வெண்பொங்கலோ வச்சு சாமியை கும்பிட்டு பாருங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை செய்யுங்க. பருப்பு சம்மந்தப்பட்ட விஷயமே நிறைய பேர் பாருங்க, வெள்ளிக்கிழமை நாளைக்கு என்ன சமையல், வெள்ளிக்கிழமை தானே சாம்பார் தான் அப்படின்னு வாங்க. எடுத்த உடனே வெள்ளிக்கிழமை தானே சாம்பார், செவ்வாய்க்கிழமை தானே சாம்பார் அப்படின்னு வாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லைம்மா நான் சக்கரை பொங்கல் செய்ய முடியாது. ஏன் நான் சக்கரை பொங்கல் செய்ய சொல்கிறேன்னா, இத்தனோண்டு அரிசி போட்டு இத்தனோண்டு பருப்பு போட்டு வச்சிங்கன்னா அப்படியே உபரி காணும். அது நம்ம குடும்பம் நல்லா பொங்கலோ பொங்கல்னு பொங்கி பொழியும். அதனால தான் அந்த பொங்கலை வைங்க. அதுவும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் பாலை பொங்க விட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெ வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.